ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி அவர்கள் ஒரு தரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அரசியல் களமும் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. வாங்க என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் களத்தில் எல்லா கட்சிகளும் தங்களோட பணிகளை தீவிரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தோட 3ஆம் ஆண்டு தொடக்க விழாவும் தமிழ்நாடு முழுவதும் கட்சி நிர்வாகிகள் கோலாகலமாக கொண்டாடி இருக்காங்க. சென்னை பனையூரில் இருக்க தவெக கட்சி அலுவலகத்தில் விஜய் அவர்கள் கலந்து கொண்டு தொடக்க விழாவை சிறப்பாக நடந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல நேற்று தவெக சார்பில் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல நேற்று தவெக சார்பில் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட 234 தொகுதிகள்லையுமே வெற்றி கழகம் சார்பில் வெற்றி தலைவரோட ஆசை பெற்ற வேட்பாளர்களாக போட்டியிட விரும்பும் கழக தோழர்கள் தங்களோட விருப்ப மனுக்களை அளிக்கலாம். இதற்கான விருப்ப மனுக்கள் 6ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.